வணக்கம் சொந்தங்களே, நாங்க இன்றைக்கு தையிட்டியில இருக்கிறோம். தையிட்டியில வந்து சட்டவிரோத விகாரை, அதாவது தமிழர்களுடைய காணியிலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட அந்த விகாரையிலே இன்றைக்கு தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்களும் ஒன்றிணைந்து இன்றைக்கு மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்றை வந்து இன்றைக்கு மேற்கொண்டிருக்கணும். அப்ப அந்த இடத்துல நடக்கணும். இன்றைக்கு தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே நேரத்தில் இந்த கட்சி அங்கத்தவர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் சொல்லி பலவிதமானவர்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த விகாரையை அகற்ற முடியாது என்கின்ற விதத்திலே புத்த சாசன அமைச்சர் அவர்கள் அண்மையிலே ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருந்தார். அதற்கு எதிராகவும் குறிப்பாக இந்த காணி உரிமையாளர்களுடைய காணி அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும், அதே நேரத்திலே இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விகாரை உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்பதே இந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த இடத்துல யாழ் மாநகர சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் தர்சானந்த் அவர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக தர்சானந்த பொறுத்தவரையிலே பல போராட்டங்களிலே ஈடுபட்ட ஒருவராக இருக்கிறார். அதே நேரத்திலே தமிழ் தேசிய கட்சியை சார்ந்தவராக இருக்கிறார். வணக்கம் தர்சானந்த்.
வணக்கம்.
இந்த அதாவது தற்போதைய இந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக அப்ப நீங்கள் எல்லோரும், குறிப்பாக தமிழ் கட்சியை சேர்ந்த தமிழ் தேசிய கட்சியை சேர்ந்த எல்லோருமே வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க. அதாவது இந்த போராட்டத்தினுடைய நிலவரம், அதாவது நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த தமிழ் தேசிய கட்சிகள் எல்லோருமே வந்து ஒன்றிணைந்திருக்கிறீர்கள். இது வந்து உலகத்துக்கு என்ன செய்தியை சொல்ல போறீங்க?
அதாவது இந்த போராட்டமானது அதாவது மக்களின் காணிகளை அபகரித்து, அதாவது மக்களின் காணிகளை அபகரிப்பதற்காக உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையிலே இருந்த போது மக்களுக்கு தெரியாமல் மக்களுடைய காணிகளை அபகரித்து மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் இன்ஜினியர்களாலும் இராணுவத்தினராலும் இங்கே மக்களுடைய காணிகளை வல் வளைப்பு செய்து பலவந்தமாக அபகரித்து, அதாவது களவெடுத்து, சாதாரண மொழியில சொல்ல போனா இதுக்கு ஒரு சட்டவிரோதமாக நடைபெற்ற களவு, அது அரசாங்கம் செய்த ஒரு இன அழிப்பினால ஒரு அமைப்பின் ஒரு இன்னொரு வடிவம் தான் இந்த களவு எடுத்து மக்களின் காணிகளிலே இந்த சட்டவிரோத விகாரை அமைக்கப்பட்டது.
ம் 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 சட்டவிரோத விகாரா அமைக்கப்பட்டிருக்கிறது சொல்லுங்க. சரி, அதே நேரத்தில் இன்னைக்கு புத்த சாசன அமைச்சர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். எக்காரணம் கொண்டும் இந்த விகாரை எடுக்கப்பட மாட்டாது அல்லது அகற்றப்படவோ இடிக்கப்படவோ மாட்டாது என்கின்ற செய்தியை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்திலே உங்களுடைய போராட்டம் செய்வதன் ஊடாக இதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறீர்களா?
சட்டவிரோத விகாரை பாதுகாப்பதற்காக சட்ட ரீதியாக அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்த தேசிய மக்கள் சக்தியின் அந்த கினிதும செனவி எனப்படும் அந்த அமைச்சர் சொல்லியிருப்பதானது இந்த அரசாங்கமானது புதிய, அதாவது பழைய முந்தையிலான புதிய கல் என்பதையும் இந்த அரசாங்கத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ம் ம்
இது ஒரு ஏமாற்றும் அரசு, ஒரு மோசமா இருப்பதிலே மோசமான அரசாக அமைய போவதற்கான ஒரு கட்டியங்கூறலாகத்தான் இந்த அமைச்சரை கூட்ட பார்க்கிறோம். அதாவது தாங்கள் அமைத்த சட்டவிரோத விகாரையை தாங்களே அகற்ற மாட்டோம், உங்களால் முடிந்ததை பண்ணி பாருங்கள், புடுங்கி பாருங்கள் என்ற ஒரு பௌத்த சாசன அமைச்சர் கூறுவதாக இருப்பதானது இந்த அரசின் கோர முகத்தை காட்டுகிறது. அவ்வளவு இந்த இருந்த அரசாங்கங்கள்
சரி, இது அவர்களுடைய கோரமுகம்.
இந்த இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கங்கள் தங்களுடைய கோர முகத்தை காட்டுவதற்கு சில காலங்களை எதிர்த்து கொண்டாலும், ஆனால் தமிழ் மக்களுடைய பெரும்பான்மை வாக்களை ஏமாற்றி சுரண்டி பிழைத்து வந்த இந்த அரசாங்கமானது இந்த 3 மாதத்துக்கு பல்லளிக்கும் என நான் இவ்வளவு நினைக்கவில்லை.
சரி, அதே நேரத்தில் இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், பிமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்றவர்கள் சொல்லியிருக்கார்களே, அதாவது தமிழ் மக்கள் வந்து இந்த விகாரையிலே கை வைப்பதற்கு அவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. ஆனால் இதுல கை வைப்பார்களாக இருந்தால் மாபெரும் ஒரு பின்னடைவை இந்த இனம் சந்திக்க வர வேண்டி வரும் என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna அவர்கள் சொல்லியிருந்தார். அவர் வந்து இந்த விகாரையினுடைய விகாரபதி அவர்கள் கூட நேரடியாக சந்தித்திருந்தார், பேசியிருந்ததாக கூட அவர் தன்னுடைய யூடியூப் தளத்துல வந்து சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் சொல்லியிருக்கிறார், இந்த போராட்டம் வந்து அல்லது சட்டவிரோத விகாரை அகற்றப்பட்டால் அல்லது இடிக்கப்பட்டால் இன ரீதியான முரண்பாடு வரும், இனக்கலவரம் மீண்டும் வரும் என்கின்ற பாணியிலே அவருடைய கருத்து இருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது விமல் வீரவன்ச உதய கம்மன்பிலவோ இப்படி சொல்லாவிட்டால் தான் ஆச்சரியம். உதாரணத்துக்கு கொழும்பிலே இருக்கிற விமல் வீரவன்ச வீட்டுக்குள்ள போய் நான் படுத்து கிடந்த உடனே என்ன வெளியே அகற்றினால் இன்னும் முரண்பாடு வரும், ஆகவே என்ன அகற்ற வேணாம்னு சொன்னால் விமல் வீரவன்ச கேட்க மாட்டார். ஆக தாங்கள் எண்ணிக்கையில் பெரும்பான்மையினர் என்பதற்காக பூர்வகுடிகளான எமது மக்களின் காணிகளை அபகரிப்பதற்கு அது முடியாது.
சரி, அதே நேரத்தில் அப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் archuna அவர்கள் எப்படி சொல்லி இருக்கிறார்?
அது படத்துல ஒரு வசனம் வேற, நீ பைத்தியம் என்ன வேணாலும் சொல்லுவ, அதுக்காக வேண்டி நாங்கள் எங்களுடைய இனத்தை விட்டு கொடுக்க முடியாது. உனக்கு ஒரு பஞ்சாதி விட்டா அடுத்த பஞ்சாதி சிங்களத்தையே பிடிப்பேன், அடுத்த பஞ்சாதி யாரை பிடிப்பேன்னு தெரியாது, கூட்டிக் கொண்டு தெரியவும் தெரியாது.
இந்த இடத்துல தனிப்பட்ட ரீதியாக விமர்சிப்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல இல்ல, அவர் தனிப்பட்ட ஐயா, தனிப்பட்ட ஒருத்தன் தான் தனிப்பட்ட வாக்கை வாங்கி கொண்டு இனத்தை வித்து வித்து வாங்குறான்னு சொன்னா அவன் தனிப்பட்ட இதை கேட்கறதுல பிள்ளை இல்லை.
அதான் ஊடக தர்மமாக இருக்கிறது. பொதுவான
நீ பைத்தியம் என்ன வேணாலும் செய்வ, நீ உனது மனைவியின் இனத்துக்காக பேசுகிறாய, உனக்கு வாக்களித்த மக்களை மறந்து விட்டு அதை விட தேசிய தலைவரன் சொல்றதுக்கு இனிமேலோட நாக்கால சொல்றதுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லாத மக்கள் இந்த காணியை அபகரிச்சு அரசாங்கமே சொல்லுது விகாரை அபகரிக்க மாட்டேன், அபகரித்த காணியை தரமாட்டேன். அதுக்கு வக்காலத்து வாங்கும் உனக்கும் அந்த கினிதும சென்னவி அமைச்சருக்கும் எந்த விதமான வித்தியாசம் இல்லை. இது அவை இந்த பி டீமாகத்தான் இவர் செயற்படுகிறார்னு நான் நினைக்கிறேன்.
நன்றியா. அப்ப இந்த இடத்துல வந்து இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராக, குறிப்பாக தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக வந்து தமிழ் முஸ்லிம் மக்கள் எல்லோருமே சேர்ந்து அரசியல் சார்ந்து தமிழ் மக்கள் என்கின்ற ரீதியிலே பலரும் வந்து இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தங்களுடைய குரலை எழுப்பி வருவதை நிச்சயமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் தான் மௌலவி ஒருத்தர் எங்களோடு கலந்து கொண்டிருக்கிறார். பொதுவாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இதுவரை காலமும் இந்த இடத்துக்கு இஸ்லாமிய மதத்தை சார்ந்த எவரும் வந்திராத நிலையில் முதன் முதலாக வருகின்றவர் என்பதை உங்களைத்தான் நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலேயே நீங்கள் இது தொடர்பாக உங்களுடைய கருத்து அப்படி இருக்கிறது?
நான் முஸ்லீமாக இருந்தாலும் எனது பூர்வீக இடம் யாழ்ப்பாணம். நான் தமிழ் மக்களோடு, நான் இல்லை எமது மக்களும் தமிழ் மக்களோடு பூர்வீகமாக வாழ்ந்து வருகின்றோம். எனவே இந்த தமிழ் மக்களுக்கு சொந்தமான இந்த பூர்வீகமான இந்த காணிகளை அடாத்தான முறையில் அனுமதி இல்லாமல் இந்த விகாரைகள் கட்டப்பட்டது உண்மையில் ஒரு வேதனைக்குரிய விடயம். எனவே இது நான் ஒரு முஸ்லீம் ஆக இருந்தாலும் இந்த செயலை நான் முற்றாக மறுக்கிறேன். இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். எனவே இந்த தமிழ் மக்களுடைய இந்த பூர்வீக காணிகளை அவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமும் ஆசை.
இவா பொறுத்தவரையில இவா வந்து இந்த காணியுடைய உரிமையாளராக இருக்கிறார். பல தடவை வந்து ஊடக சந்திப்புகளை ஊடகங்கள்ல வந்து செவ்வி கொடுத்ததையும் கூட அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே இவர் வந்து ஒரு கட்சியை சார்ந்தவர் அல்லது கட்சி சார்பாக தான் இவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இவர் வந்து ஒரு கட்சி தான் வழிநடத்துகிறது என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் இந்த ஊடகங்களா வாயிலாக கூட வந்திருந்தது. இது எந்த வகையிலே நியாயமானதா அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதா?
முற்றிலும் நான் நிராகரிக்கிறேன். ஏனென்றால் இது எங்கட காணி, நான் தையிட்டி என்றதால எங்கடையும் என்ற உறவின் காணியும் தான் இது. முற்று முழுதா நான் இதுக்கு முன்னுக்கு அரசியல்ல இருந்து அப்படி ஒன்றுமே இல்லை. நான் ஒரு பொதுமக்களா தான் இந்த காணியை மீட்கிறதுக்கு போராடி கொண்டிருக்கேன்.
ஆனா உங்களுக்கு அரசியல் பின்னணி ஒன்றும் இல்லை, அப்படித்தானே?
அரசியல் பின்னணி ஒன்றும் இல்லை, ஆதரவு இருக்கு. இந்த காணியை மீட்கிறதுக்கு எல்லா கட்சியின் அரசியல் ஆதரவும் இருக்குது.
நிச்சயமாக நிச்சயமா.
மற்றபடி நாங்க எங்களோட உணர்வுகளை தான் நாங்க வெளிப்படுத்துறோம்.
சரி, அப்ப இன்றைக்கு வந்து தமிழ் கட்சிகள் எல்லோருமே வந்து ஒன்றிணைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வராத, அவர்கள் சார்ந்து வராத நிலைமையும் காணப்படுகிறது. இருந்த போதிலும் archuna அவர்களுக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர் archuna அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
எந்த ஒரு அரசியல்வாதிக்குமே நாம எந்த ஒரு அழைப்புமே விடுக்கவில்லை.
இல்ல, ஊடக சந்திப்பிலே உங்கள் சார்ந்த அந்த காணி உரிமையாளர் ஒருவர் அதுல அழைப்பு விடுத்திருந்தார் தானே?
அது அழைப்பு விடுத்துன்னா archuna அவர்கள் என்னன்னா எங்களுக்கு எதிர்மாறான கருத்துக்களை தான் இந்த பிரச்சனை தொடங்கினதிலிருந்து அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வந்ததிலிருந்து எதிர்மாறான கருத்து தான். அவர் அந்த அரசியல் தேர்தலில் போட்டியிட்ட காலங்கள்ல கூட thaiyitti என்ன ஒரு ஏழுன பதிவுகளை தான் அவர் தன் முகநூல் வலைத்தளங்கள்ல பதிவிட்டிருந்தவர். அந்த ரீதியிலேயும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன் அவர் இங்க வந்து எந்த மக்களையுமே சந்திக்காம, இந்த ஊர் மக்கள் இந்த இடத்திலேயே தான் இருக்கிறோம், இதுக்குள்ள காணி இழந்த நாங்கள் இந்த இடத்திலேயே தான் இருக்கிறோம், எங்களை சந்திக்க முடியாத ஒரு காரணம் என்று சந்திக்க முடியவில்லை என்று கூறி நேரே விகாராதிபதியிடம் சென்று முற்றிலும் உண்மைக்கு புறம்பான தகவல்களை
மக்கள் இருந்த நிலையில மக்களை சந்திக்காமல் அவர் விகாராதிபதியை மட்டும் சந்தித்திருந்தாரா?
சந்தித்து முற்றிலும் உண்மை அப்ப அவர் நாங்கள் திருப்பி தொலைபேசி அழைப்படுத்த அவர்கிட்ட விளக்கங்கள் கோரியிருந்த பொழுது தான் எல்லா இடமும் விசாரித்தது மக்களே கிடைக்க, அவர் விசாரித்தது அங்கே காங்கேசந்துறை பகுதியில. இதுக்குள்ள வந்து அங்க அந்த முன்பள்ளியில அந்த வாசியசாலையில கேட்டிருந்தா கூட இலகுவா எல்லாருமே அடையாளம் காட்டியிருப்பார்கள், இந்த இந்த வீடுகள்ல இந்த காணிக்காரர்கள் இருக்கணும் என்று. அவர் எங்களை சந்திக்காம நேரடியா வந்து விகாராதிபதியிட்ட சேர்ந்து ஒரு பக்க சார்பான கருத்துக்களை வந்து தவறான முறையில வந்து அவர் சமூக வலைத்தளங்களை பரப்பி இருந்தது எங்களுக்கு உண்மையா ஒரு வெறுப்புணர்வை தான் ஏற்படுத்தி இருந்தது. ஆனாலும் இன்றைக்கு அவர் பங்கு பெற்றி இருந்தால் நாம் அவரையும் அழைத்து ஏற்றுக்கொண்டுதான் நாம் இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கோம்.
நிச்சயமாக. சரி, இன்றைக்கு வந்து எல்லோரும் வந்து ஒற்றுமையாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த காணி, உங்களுடைய காணி விடுவிக்கப்படும் அல்லது சட்டவிரோதம் நீங்கள் சொல்வது போல சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரைக்கு ஒரு தீர்வு வரும் என்று நீங்க நம்புறீங்களா?
நிச்சயமாக இது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையைத்தான் ஏற்படுத்தி இருக்கிறது இந்த போராட்டம். நாம் எதிர்பார்க்கின்றோம் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும், இதற்குரிய உடனடி தராமல் ஒன்றும் செய்யல. அது மக்கள் அணி திரண்டு விட்டார்கள். இவ்வளவு காலமும் திரட்சி குறை, இப்பொழுது மக்கள் உண்மையை அறிந்து அணி திரண்டு விட்டார்கள். மக்கள் வெள்ளத்தை நீ அடக்க இயலாது. இந்த போராட்டம் இவர்கள் விடிவு ஒரு எங்களுக்கு ஒரு தீர்வினை தரும் வரையும் இது ஏதோ ஒரு வகையில முன்னெடுக்கப்பட்டு வரும். அவர்கள் தீர்வு தர வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு வந்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
சரி, ஐயா இந்த பேர் வந்து யோராய ஐயா. அப்ப இவர்தான் வந்து இவருடைய காணியும் வந்து இந்த சட்டவிரோத விகாரைக்குள்ள அகப்பட்டிருக்கு. அப்ப இவேண்ட காணியில வந்து இந்த சட்டவிரோத விகாரா அமைக்கப்பட்டிருக்கு. ஐயா, உண்மையில உங்களுடைய காணியில தான் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டது. ஏனென்றால் இன்றைக்கு பலவிதமான கருத்துக்கள் ஊசலாடி கொண்டிருக்கு. அதே இதுல நீங்கள் இந்த சட்டவிரோத விகாரையை அகற்ற வேண்டும், ஆனால் அதற்கு மாற்றீடாக எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யுங்கள் என்கின்ற கோரிக்கையை ஆளுநரிடம் முன்வைத்திருப்பதாக கூட தகவல் வெளியிருந்தது. ஆளுநர் கூட ஜனாதிபதி முன்னிலையில இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். இது உண்மையா பொய்யா?
அது ஜனாதிபதிக்கு முன்ன ஆளுநர் சொன்னது பச்சை பொய். பச்சை பொய் என்னன்னு சொன்னால், எங்கள் ஒருவராவது மாற்றுக்காணியை எங்களுக்கு தர வேணும் இல்லை. எங்களுக்கு மாற்றுக்காணி நாங்கள் இலவசமாக மாற்று வசதி குறைஞ்ச ஆட்களுக்கு 40 வீட்டு திட்டம் 40 வீட்டு திட்டம் கொடுத்துருக்கிறோம். 40 வீட்டு திட்டத்தை அந்த காணியில ஒரு தராவது ஒரு சதம் காசும் வேண்ட இல்லை. அந்த வர்ம கோட்டுக்கு உள்ள ஆட்களுக்கு அந்த 40 வீட்டு திட்டத்தையும் கட்டி கொடுத்துருக்கிறோம். அவைகளுக்கு வீடு, மோட்டார், லைட்டு, டாய்லெட் எல்லாம் கட்டி கொடுத்துருக்கிறோம்.
இல்ல, இந்த காணி என்ன மாதிரி இந்த காணியை வந்து அதாவது நீங்க மாற்றீடா அரசாங்கத்துல ஏதாவது நஷ்ட ஈடு கேட்கறீங்களா, இல்லாட்டி இந்த விகாரை அகற்றப்படணும்னு சொல்றீங்களா?
விகாரையும் அகற்ற போனோம். எங்கண்ட காணி எங்களுக்கு தேவை, எங்கண்ட முதியோருடைய பாரம்பரிய சொத்து எங்களுக்கு தேவை. எங்களுக்கு மாற்றுக்காணி தேவைப்படாது. என்ன மாற்றுக்காணியை நாங்கள் வச்சிருந்து என்ன செய்கிறது? எங்கண்ட காணியை எங்கண்ட உறுதியை ஒரு காலத்துல மாட்டுக்காணியை தந்துவிட்டு அது அந்த விகாரைக்கு சொந்தமானது இந்த விகாரைக்கு சொந்தமானது என்று ஒரு போலி கூத்துகளை ஆடுவோம். ஏன் இந்த எங்கண்ட ஆளுநரே பச்சை பொய்யை சொல்லுகிறார்? ஏனென்றால் ஆளுநர் ஒரு தமிழ் பண்டிதற்ற மகன் அவர் கடந்த காலங்களில் தமிழ் மக்களுக்கு பெரிய உதவிகள் எல்லாம் செய்தவர். ஆனால் இந்த anura வலைக்குள் சிக்கித்தான் செய்கிறார். அவர் சிக்கி அந்த
சரி, ஆளுநர் வந்து அரசாங்கத்துடன் சேர்ந்து செயற்படுவதாக அப்ப நீங்க குற்றம் சுமத்துறீங்க. அதே நேரத்துல அப்ப நீங்கள் எல்லோரும் அரசியல் பின்னணியெல்லாம் செயற்படுகிறீர்கள். நிச்சயமாக மக்கள் விரும்பல இந்த விகாரை அகற்றுவதற்கு. ஆனால் இது ஒரு அரசியல் நாடகம். அரசியல் கட்சிகள் தான் இந்த நடவடிக்கை அல்லது இந்த நாடகத்தை அரங்கேற்றுகிறது என்கிற ரீதியில கடற்றொழில் அமைச்சர் உட்பட பல சிங்கள அமைச்சர்கள், ஏன் என்கிற தமிழ் அரசியல்வாதிகள் கூட அந்த விஷயத்தை வந்து முன்னிறுத்தியிருக்கணும். இது எந்த வகையில்?
கடத்தொழில் அமைச்சர் தமிழ் அமைச்சர் இல்லை, அவர் தமிழ் ஆளா இருந்தாலும் அவர் ஒரு சிங்கள கட்சியின் அமைச்சர் தானே. அவர் சிங்கள, அவருக்கு அவைகளுக்கு சார்பாகத்தானே கதைப்பார். ஒரு காலம் எங்கள் தமிழ் மக்களுக்கு கதைக்க மாட்டார். இந்த சந்திரசேகர் மற்றவர் அந்த டாக்டர் எல்லாம் வந்தது. இது வந்து எங்கள்ட நாங்களும் இந்த அனுராவுக்கு வாக்கு அளித்தது எங்களுக்கு இந்த ஒரு மாற்று அரசாங்கம் வந்து ஒரு உதவியை செய்யும் என்று பார்த்தால் அதை பற்றி சிந்தனையே இல்லை.
இல்ல
ஆனால் சிந்தனையே இல்லை. ஆனால் இந்த காணி விடுதலைக்கு ஆக மத்திரியின் அன்பளி மத்திரியின் செயற்பாடு தான் நடந்த ஒழிய அதுக்கு பிறகு வந்த எந்த ஒரு ராஜபக்சவோ கோத்தபாயாவோ ரணிலோ அனுராவோ ஒன்றும் செய்ய இல்லை. பீகாரை இந்த காணி
அப்ப இந்த இதுல வந்து அரசியல் கலப்பு இல்லையான்னு சொல்றீங்களா?
அரசியல் கலப்பில்லை.
அப்ப தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அப்ப உங்களை வந்து முன்னிறுத்தி செய்யறது அது பொய்யான விஷயம் பண்றீங்களா?
முன்னிறுத்தி செய்யறேன்னு பொதுமக்களை ஒரு ஆள் வர வேணும் தானே,
சரி, உங்களோட உரிமைக்காக அவை வந்து நிக்கணும் அப்படியா?
ஒருத்தர் வரத்தானே வேணும். நாங்கள் போய் கேட்கலாமா? இந்த போலீஸ் அதில் போய் கேட்கலாம். ஒரு அமைச்சர் ஒரு பார்லிமெண்ட் அங்கத்தவர் தான் செய்யலாம் முடியும், நாங்கள் செய்ய முடியாது.
ஒரு சட்டவிரோத விகாரா அமைப்பதற்கு இந்த பிரதேச சபை அனுமதி வழங்கியது எந்த வகையில நியாயம் இருக்கிறது என்கின்ற கேள்வியில எந்த விதமான தவறுமே கிடையாது. ஆனால் இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியது வலிவடக்கு பிரதேச சபையும் அந்த பிரதேச சபைக்கு தலைமை தாங்கிய வலிவடக்கு பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருந்த சுகீர்தன் அவர்களும் நிச்சயமாக பொறுப்பு கூற வேண்டியவர்களாக இருக்கிறார்கள்.
இந்த குற்றச்சாட்டு வந்து வலிவடக்கு பிரதேச சபை சம்பந்தப்பட்டிருப்பது என்பதை நான் முற்றாக மறக்கின்றேன். கடந்த காலங்களில் வலிவடக்கு பிரதேச சபையில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கும் பொழுது இந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம் ஆரம்பிக்க இருக்கின்ற சூழ்நிலையில் அது சம்பந்தமான புகைப்படங்களுடன் அதற்கான ஆதாரங்களுடன் இப்படியான ஒரு விகாரை ஒன்று சட்டவிரோதமாக கட்டப்பட இருக்கின்ற என்று தெரிவிக்கப்பட்டு அங்கு சபையிலே தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருந்தது. குறிப்பாக அந்த தீர்மானத்தை முன்னின்று நான் செயற்படுத்தியிருந்தேன். எங்களுடைய வலிவடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் அவர்கள் இது சம்பந்தமான அசம்பந்த போக்கு காரணமாக தான் இன்றைக்கு இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விகாரை ஆரம்பத்தில் இதை தடுத்து நிறுத்தி இருக்க முடியும். உண்மையில் இதில் எங்களுடன் இணைந்து சில பிரதேச சபை உறுப்பினர்கள் கலையமுதன் மற்றும் ராஜேந்திரன் போன்றவர்கள் கூட எனக்கு ஒத்தாசை வழங்கியிருந்தார்கள். சபையில இதை நிறுத்துவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த தீர்மானம் கூட குறித்த காலப்பகுதியில் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு அனுப்பி வைக்கப்படவில்லை. அதன் காரணமாக அதன் பிற்பாடும் தொடர்ச்சியாக இந்த கட்டடங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது நான் அது சம்பந்தமான புகைப்படங்களுடன் மீண்டும் சபை கூட்டங்களில் பிரவாகிக்கப்பட்டு இதை நிறுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் அனைவர் அரசியல் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இது சம்பந்தமாக தெரியப்படுத்தி இருந்தும் அந்த நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற அரசாங்க காலத்திலேயோ அதற்கு பிற்பட்ட காலத்திலேயோ இவர்கள் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதை நிறுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதன் பிற்பாடு இன்று பல போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த காணி உரித்துடைய 4 காணி உரிமையாளர்கள் கூட நான் நேரடியாக சென்று அவர்களுடன் தொலைபேசியில் கதைத்தனால், நேரடியாக கதைத்தனால், நான் என்னுடைய செலவில் வழக்கு வைக்கிறேன், நீங்கள் வாங்குங்கள் என்று கேட்டபொழுது கூட அவர்கள் அதுக்காக அவர்கள் உடன்படவில்லை. அவர்கள் காலத்தை தாழ்த்தி கொண்டு வந்ததன் காரணமாக நான் அந்த விடயங்களிலிருந்து பின்வாங்கியிருந்தேன். அதுதான் என்னுடைய கருத்து.
சரி, இதுல வந்து என்னன்னு சொல்லிச்சா, அப்ப அதுல நீங்க காலம் அப்ப இதுல ஒரு விஷயத்தை வந்து முக்கியமா குறிப்பிட்டுறீங்க. பிரதேச சபை தவிசாளருடைய அக்கறையின்மை அல்லது அவருடைய கவலையினம் காரணமாகத்தான் இந்த விகார கட்டப்பட்டதற்கு காரணம்னு சொல்லி சொல்றீங்க. அது எந்த வகையில் நியாயம்?
இது அவருடைய அக்கறையின்மை அல்லது அவருடைய அசந்த போக்கு இல்லை. அவர் இலங்கை அரசாங்கமாக இலங்கை இராணுவத்தினுடைய நிகழ்ச்சி நிலையில் செயல்பட்டதன் காரணமாகத்தான் இந்த விகாரியா இருக்கலாம் அல்லது வலிவடக்கில் ஏற்கனவே இராணுவத்தால் மேற்கொள்ளப்படுகின்ற பல அடாவடித்தனங்களுக்கு அவர் உடந்தையாக இருந்திருக்கின்றார். இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட கட்சி தலைவர்களுக்கும் கட்சிகளுக்கும் தெரியப்படுத்தியிருந்தேன். எந்தவித நடவடிக்கையும் அவர்கள் எடுக்கவில்லை. குறிப்பாக எங்களைத்தான் இந்த கட்சியிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு அல்லது சபையிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு தவிசாளர் மேற்கொண்டாரே வழியே இது சம்பந்தமான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போன்று காங்கிரஸ் துறை சந்திக்கு அருகாயில் இராணுவத்தினால் மதுபான சாலை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதை கூட நான் தடுத்து நிறுத்துவதற்கு சபையில தீர்மானம் கொண்டு வந்து தீர்மானத்தை சம்பந்தப்பட்ட தரப்புக்கு அனுப்பாமல் கலகாலம் இழுத்தடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே கடந்த காலங்களில் வரலாறுகள் தேசியம் என்ற போர்வையில் நின்று ஒரு சிலர் விட்ட இந்த பிழை காரணமாக தான் இன்று இவ்வளவு பிரச்சனைகள் நடைபெற்றிருக்கின்றது.
சரி, இதுல வந்து தனிப்பட்ட ரீதியில உங்களுடைய தனிப்பட்ட கோபத்தின் வாயிலாக தவிசாளர் அவர்களை குற்றம் சுமத்துறீங்களா, இல்லாட்டி யதார்த்தமா நடந்த விஷயத்தை சொல்றீங்களா?
தவிசாளர் மீது குற்றம் சுமத்துற அத்தனை விடயத்துக்கும் என்னுடைய ஆதாரம் இருக்கின்றது. ஏற்கனவே பல பத்திரிகைகள் இதுக்கான ஆதாரம் வந்திருக்கின்றது. அதே போன்று அதுக்கான நாங்கள் முயற்சி எடுத்ததற்கான கடிதங்கள் இருந்து அனைத்து இதுவும் என்னிடம் இருக்கின்றது. ஏற்கனவே கடந்த காலங்களில் 2010, 18, 19, 20, 21 கால பகுதிகளில் இது அனைத்துமே ஊடகங்களில் வந்திருக்கின்றது. ஆகவே இப்பவும் வேணுமென்றால் ஒரு நாளைக்கு நான் இது சம்பந்தமான முழு ஆவணங்களும் உங்களுக்கு தர்றதுக்கு நான் தயாராக இருக்கின்றேன்.